தொண்டும் உயிரும் தமிழுக்கே. இந்நிகழ்ச்சியில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு ஐயா அவர்களுக்கும், முன்னிலையில் இருக்கக்கூடிய பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், சிறப்பு அழை அழைப்பாளர் செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கும், மற்றும் ஏற்புரை வழங்க வந்திருக்கும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கும், நன்றி உரை வழங்க காத்திருக்கும் உதயகுமார் ஐயா அவர்களுக்கும், நோக்க உரை வழங்கிய ஐயா சண்முகநாதன் அவர்களுக்கும், மற்றும் இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், எனது பரிசு பெற்ற மாணவ செல்வங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வந்துட்டு நேற்று காலையில் வந்துட்டு சண்முகநாத ஐயா என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் கூப்பிட்டுருக்கப்ப பார்த்தீங்கன்னா, நான் ஒரு உறுப்பினராக தான் அங்கே வந்தேன். இப்படி ஒரு விழா ஏற்பாடு பண்ணது எனக்கு தெரியாது. ஃபோன் பண்ண உடனே நான் என்ன சொன்னேன், தொலைபேசி பண்ண உடனே நான் என்ன சொன்னேன்னா, ஐயா நான் கண்டிப்பாக வந்துடுறேன் ஐயா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஐயாவும் நானும் அடிக்கடி வந்துட்டு இந்த சென்னைக்கு ட்ரைனிங் போவோம். இங்கே ட்ரெயினில் ஏற ஆரம்பித்த உடனே பேச ஆரம்பிக்கிறவர் இந்த அவையத்தை பற்றி. ஐயா அவையா அவை ஆரம்பிக்கணும், அவைய ஆரம்பிக்கணும், அவைய ஆரம்பிக்கணும்னு இங்கே ஆரம்பிக்கிறவர். திரும்ப ட்ரைனிங் முடித்து நான் பரமக்குடி வர்ற வரைக்கும் இதை பற்றி தான் பேசுவார். நாலு வார்த்தை பேசுவார். ஐயா சாப்பிட போவோம், டீ குடிப்போம், அதுக்கடுத்து அவையத்தை பற்றி. டீ வாங்கி ஆர்டர் கொடுத்த உடனே அவையத்தை பற்றி. ஐயா இவங்க பூரா சிதறி கிடக்காங்க, இவங்களை அப்படி விடவே கூடாது. இல்லை அவன் வராட்டினா போகிறான் ஐயா, ஆ அவனை விடக்கூடாது, அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்து திருத்தணும், அதான் நம்ம வேலை. இப்படியே சொல்லி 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 அவையத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொன்னார். உண்மையிலே இது ஒரு நம்ம அங்கே உட்காந்துருக்கோம், இது சாதாரண வேலையாக தெரியுது. ஆனால் இதுக்கு பின்னாடி எவ்வளோ பாடுபட்டிருக்காருன்னு அவருக்கு, உதயகுமார் சாருக்கு, சாந்த சாந்தகுமார் சார் அவங்களுக்கு தான் தெரியும். இந்த அவயம் அப்படின்ற வார்த்தையே பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாக இருக்குது. எங்கேருந்து எடுத்தார் அப்படின்னு நானும் ரொம்ப யோசித்தேன். வழக்கம் போல் கூகுளில் போய் தேடி பார்த்தேன். அவயம்னா பண்டிதர்களோட அறை அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீதிமன்ற நீதிமன்றம் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் முன்னாடியே நம்ம திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. அறுபத்தி ஏழாவது குறள் பார்த்தீங்கன்னா, தந்தை மகனுக்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப அப்படின்ற அந்த திருக்குறளில் இருக்குது. ரொம்ப அருமையான விஷயம். நான் இந்த பாராட்டு விழா இதெல்லாம் தாண்டி இதில் கண்டிப்பாக ஒரு உறுப்பினராக நான் இருக்கணும்னு விரும்புகிறேன். இது எல்லா மாவட்டங்களிலும் இருக்கணும். அவர் சொன்ன மாதிரி தமிழாசிரியர்கள்லாம் சேர்ந்து அவர் அவரோட நோக்க உரையில் சொல்லியிருப்பார். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த தமிழ் ஆசிரியர்களுக்கு வந்துட்டு கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, இலக்கிய மன்றம் இது நடத்தணும்னு சொல்லலை. சமுதாய பொறுப்பு, ஒரு பெண்ணுக்கு கொடுமை இழைக்கப்படுது, ஒரு தனி மனிதனுக்கு கொடுமை இழைக்கப்படுகிறது, அப்போ நம்ம போய் கேட்கணும், அதுதான் நம்மளோட வேலைன்னு சொல்லியிருக்காரு. நம்ம வாட்டுக்கு கவிதை போட்டி, கட்டுரை போட்டி இது மட்டும் நடத்துறது நம்மளோட வேலை கிடையாது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் எல்லாத்துக்குமே ஒரு சோதனை. முன்னாடிலாம் எலியை வச்சுருப்பாங்க, ஏதாவது ஒன்றா ஊசி ஈசி போட்டு பார்க்குறதுக்கு. இப்போ எல்லா பள்ளிக்கூடத்துலையும் தமிழாசிரியர்களை வச்சுருக்காங்க. கரண்டில் இது அது என்னது, அந்த க சுவிட்சு போர்டில் கரண்ட் வருதா இல்லையான்னு பார்த்தா கூட தமிழையா கூப்பிடுங்க, கரண்ட் வந்து அவன் போனால் போயிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. பரவாயில்ல, வச்சுருக்கட்டும். முதல் பரீட்சை நம்ம தான், பரீட்சையே இல்லாட்டாலும் நம்ம நமக்கு தான். ஒருவேளை பீரியடு அன்னைக்கு ஷார்ட்டேஜ் ஆனாலும் தமிழையா கொடுக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் வச்சுருக்காங்க.
நம்ம வந்துட்டு இந்த விஷயத்தை எடுத்து செலுத்துவோம். இதை வந்துட்டு இதை பார்த்து எல்லா ஆசிரியர்களும் மற்றவங்களும் ஆரம்பிக்கட்டும். உண்மையிலே பெரிய விஷயம். இந்த சங்கம்லாம் இருக்குது, தயவுசெய்து அந்த சங்கங்க எதுவுமே வேண்டாம். இது ஒன் ஒரே குடையின் கீழே நம்ம எல்லாரும் செயல்படுவோம். இதுக்கு என்னால் முடிஞ்ச உடல் உழைப்பும் சரி, நிதி உதவியும் சரி நான் வழங்குறேன்னு சொல்லி நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்திணை நிலங்களின் வாழ்வியல் தெய்வம் பைந்தமிழ் மாந்தர் பகுத்ததை தொடர்வோம். தமிழர்க்கு மறைநூல் திருக்குறள் என்போம். தமிழமே தமிழ் கொடி தாங்குதல் காண்போம். தமிழமே தமிழ் கொடி தாங்குதல் காண்போம். ஐந்திணை நிலங்களின் வாழ்வியல் தெய்வம் பைந்தமிழ் மாந்தர் பகுத்ததை தொடர்வோம். தமிழர்க்கு மறைநூல் திருக்குறள் என்போம். தமிழமே தமிழ் கொடி தாங்குதல் காண்போம். முன்னவர் நடுகள் ஆனதை விதைப்போம். மண்பதை இன்புற முருகனை கதைப்போம். மாயோன் இந்திரன் வருணனை தொழுவோம். வென்றிட கொற்றவை மக்களை எழுவோம். வென்றிட கொற்றவை மக்களை எழுவோம். செருக்குடன் தமிழ் கொடி ஏற்றிய மகிழ்வோம். சிறப்புடன் தமிழ் வழி பாட்டினை ஏற்போம். தடைகளை நொறுக்கிய தமிழுடன் எழுவோம். கடலென முழக்கிய களத்தினில் வெல்வோம். கடலென முழக்கிய களத்தினில் வெல்வோம்.